விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சேத்தூர் பகுதியில் மது மற்றும் கஞ்சா போதை ஆசாமிகள் ஐந்து பேர் குடும்பத்தினரை வீடு புகுந்து தாக்கியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
என்ன எங்களுக்கு அடிச்சாண்டியா வேடியா வாங்கடியா அப்படின்னா
போக முடியாது. யாராவது வந்து பாத்துக்கோங்க.
சொல்ல முடியாதுண்ணா. ஒரு டிவில கூட சொல்றது.
புடிச்சிட்டு திரியுதுங்க. என் தம்பியை மண்டைய உடச்சிட்டானுங்க சார். நைட் ஒன்பது மணிக்கு அடிச்சானுங்க. நாங்க ஆஸ்பத்திரி போயிட்டு பன்னெண்டு மணிக்கு இது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். காலையில உங்களை கூப்பிட்டு விசாரிக்கோமா, அவங்களையும் கூப்பிட்டு உங்களையும் கூப்பிட்டு விசாரிக்கோம் அப்படின்னாங்க. தீபாவளி முடிஞ்சு இன்னையோட எத்தனை நாள் சார் ஆகுது? இது வரைக்கும் ஒரு போலீஸ் கூப்பிடவும் இல்ல, எங்களுக்கு போனும் போடவும் இல்ல. திரும்ப அவனுங்க மறாத நாள் கம்பா வச்சுட்டு கத்தியா வச்சுட்டு எங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னுட்டு மிரட்டினானுங்க சார். அசிங்க அசிங்கமா வந்தானுங்க.
அப்பையும் போய் சொன்னோம்
பாத்ரூம் கூட போக முடியல சார். என் மகன் ஏழு படிக்கிறா சார். அந்த சார் சார் பாத்ரூம் இருக்கு, கூட்டு போனா விரட்டிட்டு வரானு சார் அடிக்கிறதுக்கு. அந்நேரம் சொல்றானுங்க, நீங்க வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதானம்மா, வெளியே எதுக்குமா வாரீங்க?
அப்படின்னு காவல்துறையை சொன்னாங்க சார்.
நீங்க காவல்துறை வந்து அப்படி சொல்றாங்க சார், நீங்க வீட்டுக்குள்ள இருக்க வேண்டியதானம்மா, வெளியே எதுக்குமா வாரீங்க?
காவல்துறை சொன்னாங்க சார். போலீஸ்காரங்க சொன்னாங்க.
அவங்க அப்படி வாரானுங்க தெரியுதுல்லம்மா, வீட்டுக்குள்ள இருங்கம்மா. பாத்ரூம் எங்க சார் இருக்க முடியும்? எங்க மாதிரி ஏழைய பாத்ரூம் நாங்க வச்சிருக்கோம் சார் செய்யறோம். பாத்ரூம் நாங்க வெளியே தான் போக முடியும். வெளியே போகாம அப்படி அவங்களுக்கான அடக்கி வைக்க முடியுமா சார்? அப்பா விட்டுட்டாங்க சார். அவனுக்கு மிரட்டுதானுங்க அப்படின்னு சொல்லியும் எங்களை கூப்பிட்டு அவங்களையும் கூப்பிட்டு எங்களையும் கூப்பிட்டு கண்டிக்கவே இல்லை. கேட்டதுக்கு ஒரு மர்டர் கேஸ், நாங்க அதை பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டாங்க. சரி, அவங்க சூழ்நிலையை புரிஞ்சு நாங்க இருந்துகிட்டோம் அமைதியா. இப்ப வரைக்கும் நாங்க எதுவும் சொல்லவே இல்லை. நைட்டு பதினோரு மணிக்கு வந்தானுங்க சார். பதினஞ்சு பேர் வந்தானுங்க சார். பதினஞ்சு பேர் வந்து என் தம்பிமாரு நாலு பேரு சார், எங்க அப்பா ஒரு ஆளு, அஞ்சு பேர்த்த துண்டு துண்டா வெட்டிட்டானுங்க சார்.
அடிச்சு இந்த பிள்ளைய மாறாப்புல இழுத்து இந்த பிள்ளைய மேல ஏறி கூர்க்க ஏறி உட்கார்ந்து
மண்டைய போடு. என் தம்பி இப்ப வருவான் சார், ஆஸ்பத்திரியில இருக்க இப்ப வர சொல்லிருக்கேன் சார். வருவானுங்க சார். இதை புடிச்சிருக்கானுங்க சார்.
இல்ல
உங்க மண்டைய பாருங்க சார், தலைவலி தாங்க முடியல. கொடுத்தோம் சார், தீபாவளி அன்னைக்கு கொடுத்தோம் சார்.
ஆமா பண்ணணும் சார்.
மறாவது நாள் போன் போட்டு சொன்னோம் சார். தீபாவளி அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். மறாவது நாள் போலீஸுக்கு போன் போட்டு சொன்னோம் சார். ஒருத்தரும் கண்டுக்கிறவே இல்ல.
சரி, வெட்டாங்க. அடுத்து வேற என்ன பண்ணாங்க?
சார் பதினோரு மணிக்கு
நைட்டு பதினோரு மணிக்கு வந்து வெட்டுனானுங்க சார். பதினோரு மணிக்கு போன் போடுறோம் போலீஸ்காரர்களுக்கு, ஒரு மணிக்கு வராங்க சார். இப்ப நாங்க இப்ப நாங்க மழை வச்சுக்கிட்டு இருக்கு, வர முடியாது அப்படிங்காங்க சார்.
இல்ல இன்னும் வர முடியாதுன்னு சொன்னாங்க. வர முடியாதுன்னு சொன்னாங்க. மழை வந்துக்கிட்டு வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
பண்றீங்க? இப்ப என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இப்ப அதுக்கு நாங்க போராட்டம் நடத்துதோம் சார்.
நாங்க அதே மாதிரி நானும் எங்க வீட்டுக்காரரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்.
காலையில இப்ப நைட்டு பதினோரு மணிக்கு நாங்க சொல்லிட்டோம் சார். இப்ப மணி என்ன சார் ஆகுது? இப்ப சொல்லுவாங்க நாங்க நாலு பேரை பிடிச்சிருக்கோம் அப்படிங்காங்க. பதினஞ்சு பேர் எங்க சார் இருக்கு? நாலு பேர் எங்க சார் இருக்கு? மீதி
சரிக்கா, யார் யார் அடிச்சாங்க? உங்க அப்பா அம்மா பேர் சொல்லுங்க.
அவனுங்க பேர் ஒருத்தன் பேர்,
உங்க உங்க அப்பா அம்மா, உங்க அப்பா
உங்க அப்பா அம்மா எங்க அப்பா
எங்க அப்பா பேரு சமுத்திரம் சார். என் தம்பி பேரு சூர்யா, குட்டி, வினோத், தினேஷ் சார். இப்ப வருவானுங்க சார் இங்க. அவனுங்க சேர்த்து நீங்க வீடு எடுத்துக்கோங்க சார்.
இல்ல, அவங்க என்ன செய்ய சொல்லி இது பண்றீங்க?
அவங்களுக்கு நியாயம் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
சார் எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும் சார்.
அடுத்து வந்து வெட்டக்கூடாது.
இனிமே அவனுங்க எங்க பக்கம் திரும்பியே பார்க்க கூடாது சார்.
கூடாது. ஊருக்கு முன்னாடி கூட்டி கொண்டாந்து விட்டு நாங்க எங்களை வெட்டினது மாதிரி
திரும்பி என் பேர் செல்வி சார். இனிமே அவனுங்க வந்து எங்க பக்கம் எதுவுமே வந்து பேசக்கூடாது, வைக்க கூடாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.